எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வார்டு எண் ஐம்பத்தி எட்டு கண்ணப்பர் திடலில் வீடற்றோருக்கு அந்த காப்பகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு நூற்றி பதினான்கு குடும்பங்களுக்கு மூலக்கொத்தளம் திட்ட பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்பிற்கு ஆணை வழங்கும் நிகழ்ச்சி என்பது இன்றைக்கு நடைபெற்றது. இதில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு நூற்றி பதினான்கு குடும்பங்களுக்கு அந்த வீடு ஒதுக்கிற்கான அந்த ஆணையை வழங்கினார். இந்த நிலையில்தான் கண்ணப்பர் திடலில் இருக்கக்கூடிய ஒரு சாராருக்கு இந்த வீடு வழங்கக்கூடிய அந்த இது வந்து பட்டா வழங்கக்கூடிய அந்த அலாட் எண் கொடுக்கப்படவில்லை என்று கூறி சாலை மறியலில் ஒரு தரப்பினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்த அவர்கள் தங்களுக்கு வீடுகளை ஒதுக்கவில்லை, மற்றவர்களுக்கெல்லாம் ஒதுக்கியிருக்கிறார்கள், நாங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று கூறி தற்பொழுது சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். போலீசார் அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இங்கு இந்த கண்ணப்பர் திடலை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று ஆண்டு காலம் போராட்டம். இவர்கள் சாலையோரத்தில் வசிக்கக்கூடிய மக்கள், இங்கு நேரு ஸ்டேடியம் இருக்கிறது, அதனுடைய விரிவாக்க பணிகளுக்காக அப்போது இருந்த அரசு அவர்களை இந்த கண்ணப்பர் திடலிற்காக கொண்டு வந்து விட்டார்கள், வீடு ஒதுக்குவதாக கூறி. ஆனால் வீடு ஒதுக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அடிக்கடி அவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவது என்று பல்வேறு போராட்டங்களை அவர்கள் நடத்தியிருந்தக்கூடிய இந்த நிலையில்தான் தற்பொழுது அவர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய நூற்றி பதினாலு குடும்பங்களை சேர்ந்தவர்களுக்கு இந்த வீடு என்பது ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய ஒரு சாராருக்கு மட்டுமே வீடுகள் என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது, மற்றவர்களுக்கு ஒதுக்கப்படவில்லை என்பதுதான் குற்றச்சாட்டாக இருக்கிறது. வீடு ஒதுக்கவில்லை என கூறி இவர்கள் தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டதால் அவர்களை போலீசார் கைது செய்யக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்க்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒரு சாரருக்கு மட்டும் எப்படி வீடு ஒதுக்க முடியும், தங்களுக்கும் வீடு ஒதுக்க வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. கிட்டத்தட்ட நாங்களும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு இருக்கிறோம், எங்களுக்கு முதலில் ஒதுக்கி இருக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய பெயர்கள் எல்லாம் ஒரு ஒருதலை பட்சமாக ஒரு சாராருக்கு மட்டுமே இந்த வீடுகள் என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ராம்குமார்,
ராஜேஷ், தற்போது கண்ணப்பர் திடல் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடும் நிலையில் அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை ஏதும் நடத்தியுள்ளார்களா?
அதிகாரிகளை பொறுத்தவரைக்கும் காவல்துறை அதிகாரிகள் மட்டுமே அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி அதிகாரிகள் மாநகராட்சி அதிகாரிகளிடம் கொண்டு செல்வதாகவும் உங்களுடைய பிரச்சனை என்னவென்று கூறுங்கள், அதை நாங்கள் கொண்டு செல்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் மக்கள் மாநகராட்சி அதிகாரிகள் இங்கு வர வேண்டும், வந்து எங்களுடைய கோரிக்கைகளை கேட்க வேண்டும். ஒரு சாரர் மட்டுமே எப்படி அவர்கள் வீடுகளை ஒதுக்க முடியும்? நாங்களும் இத்தனை வருடங்களாக இங்குதான் இருக்கிறோம், எங்களுக்காக அந்த வீடை ஒதுக்கவில்லை, இவர்களுக்கு ஏன் அந்த வீடுகளை ஒதுக்கினார்கள் என்றெல்லாம் அவர்கள் கேள்வி எழுப்பக்கூடிய அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு சாராருக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் விடுபட்டிருக்கிறது. விடுபட்டு தற்பொழுது ஒரு சாராருக்கு மட்டுமே இந்த வீடுகள் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் அதிகாரிகள் எங்களிடத்தில் வந்து பேச வேண்டும், பேசி அதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும், எங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை அவர்கள் அளிக்க வேண்டும், எங்களுக்கும் வீடு ஒதுக்கப்பட வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இதே கண்ணப்பர் திடலில் நாங்களும் இங்கு இதே வெயில் மழை என்று பாராமல் நாங்களும் கஷ்டப்பட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய கஷ்டங்களை கேட்காமல் ஒரு சாராருக்கு மட்டுமே இந்த வீடு ஒதுக்கப்பட்டிருப்பது என்பது எங்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு செயல் என்று அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். தற்பொழுது காவல்துறையினர் ஒரு சாரரை கைது செய்து அழைத்து செல்லக்கூடிய அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளிடத்தில் பேசும்போது நிச்சயம் அவர்களுக்கான வீடுகள் ஒரு முதற்கட்டமாகத்தான் நூற்றி பதினான்கு குடும்பங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களுக்கும் வீடுகள் ஒதுக்கப்படும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் மக்களிடம் அந்த உத்தரவாதத்தை அதிகாரிகள் அளிக்கவில்லை. மீடியா நம் தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது அந்த விளக்கத்தை அவர்கள் அளித்திருந்தார்கள்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.